தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அறையில் ஓம் பிர்லாவுடன் எதிர்க்கட்சித் தலைவர்கள் சந்திப்பு நிகழ்த்தி இருக்கிறார்கள். ராகுல் காந்தி, டிம்பிள் யாதவ், கனிமொழி உள்ளிட்ட எம்பிக்கள் அவருடைய சந்திப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் சபாநாயகர் ஓம் பிர்லாவுடன் எதிர்க்கட்சித் தலைவர்களான ராகுல் காந்தி, சுப்ரியா சுலே, டிம்பிள் யாதவ், தமிழ்நாடு mp kanimozhi ஆகியோர் சந்திப்பு நிகழ்த்தியிருக்கிறார்கள். 18வது மக்களவை கூடி மக்களவை நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் சபாநாயகர் ஓம் பிர்லாவுடன் எதிர்க்கட்சித் தலைவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். ராகுல் காந்தி, சுப்ரியா சுலே, டிம்பிள் யாதவ், தமிழ்நாடு mp kanimozhi ஆகியோர் சபாநாயகர் ஓம் பிர்லாவுடன் சந்திப்பு நிகழ்த்தியிருக்கிறார்கள். எமர்ஜென்சி தொடர்பாக 2 நாட்களாக நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த சந்திப்பானது நிகழ்ந்திருக்கிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் சபாநாயகர் ஓம் பிர்லாவுடன் எதிர்க்கட்சித் தலைவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். எமர்ஜென்சி தொடர்பாக 2 நாட்களாக நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது இந்த சந்திப்பானது நிகழ்ந்திருக்கிறது. எதிர்க்கட்சித் தலைவர்களான ராகுல் காந்தி, சுப்ரியா சுலே, டிம்பிள் யாதவ், தமிழ்நாடு mp kanimozhi ஆகியோர் சந்தித்திருக்கிறார்கள். 18வது மக்களவையின் முதல் அமர்வாக தொடர்ந்து தற்போது நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர்கள் குறிப்பாக சபாநாயகரை சந்தித்திருக்கிறார்கள். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை விரிவாக தருவதற்காக செய்தியாளர் காவியா இணைகிறார். காவியா, உங்களுடைய தகவல்கள்.
வணக்கம். எமர்ஜென்சி தொடர்பாக நாடாளுமன்றம் தொடங்கியதிலிருந்து நேற்றும் இன்றும் தொடர்ந்து பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பப்பட்டு வரும் நிலையில் இன்று தற்போது மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவை ராகுல் காந்தி, தமிழ்நாடு mp kanimozhi உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்கள் தற்போது சந்தித்து வருகின்றனர். நேற்று மக்களவை சபாநாயகராக இரண்டாவது முறையாக ஓம் பிர்லா மக்களவையில் இன்று பதவியேற்றுக் கொண்டார். இதைத் தொடர்ந்து பேசிய அவர் சிறிது நேரத்திலேயே 1975ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி கொண்டு வந்த அவசர நிலை பிரகடனத்துக்கு எதிராக தீர்மானம் ஒன்றை வாசித்தார். இதற்கு காங்கிரஸ் கட்சியின் எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து கோஷங்களை எழுப்பியிருந்தனர். அவர்களின் எதிர்ப்பை மீறி சபாநாயகர் ஓம் பிர்லா தனது தீர்மானத்தை வாசித்தார். அப்போது அவர் 1975இல் அவசர நிலை அமல்படுத்தப்பட்ட முடிவை இந்த அவை கடுமையாக கண்டிக்கிறது எனவும், எமர்ஜென்சியை எதிர்த்து போராடி இந்தியாவின் ஜனநாயகத்தை பாதுகாக்கும் பொறுப்பை நிறைவேற்றிய அனைவரின் உறுதியையும் நாங்கள் பாராட்டுவதாகவும் தெரிவித்திருந்தார். இந்திய வரலாற்றில் எப்போதும் ஒரு கருப்பு அத்தியாயமாகவே 1975ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் நாள் கண்டறியப்படும் எனவும், அந்த நாளில் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி எமர்ஜென்சியை விதித்து பாபா சாஹேப் அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் அமைப்பின் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் அவர் தனது கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். இந்தியாவில் ஜனநாயக விழுமியங்களும் விவாதங்களும் எப்போதும் ஆதரிக்கப்படுகின்றன, ஜனநாயக விழுமியங்கள் எப்போதும் பாதுகாக்கப்படுகின்றன, அவை எப்போதும் ஊக்குவிக்கப்படுகின்றன எனவும் அவர் தெரிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் நேற்று தொடர்ந்து கடும் அமளியில் ஈடுபட்ட நிலையில் மக்களவை சபாநாயகராக பதவியேற்ற சிறிது நேரத்திலேயே அவையை ஒத்திவைக்கும் நிலைக்கு ஓம் பிர்லா தள்ளப்பட்டார். இதைத் தொடர்ந்து இன்று காலை குடியரசுத் தலைவர் பேசும் போதும் எமர்ஜென்சியை குறிப்பிட்டு பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். எமர்ஜென்சி காலம் என்பது இந்திய வரலாற்றின், அதாவது இந்திய ஜனநாயகத்தின் கருப்பு நாள் எனவும் அவர் விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் சற்று நேரத்திற்கு முன்னதாக, அதாவது சரியாக ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாக எமர்ஜென்சி விமர்சனம் தொடர்பாக சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு கடிதம் எழுதிய காங்கிரஸ் MP KC Venugopal நாடாளுமன்ற மரபுகளை கேலி கூத்தாக்குவது போல் நடந்ததாக விமர்சித்திருந்தார். தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் ஒரு சபாநாயகர் தனது சொந்த அரசியல் கருத்தை வெளிப்படுத்தியதாக கூறி ஓம் பிர்லாவுக்கு KC Venugopal கடிதம் எழுதியிருந்தார். இதனால் நாடாளுமன்றத்தின் நம்பகத்தன்மை கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டதாகவும் புதிதாக தேர்வான முதல் நாளிலேயே சபாநாயகர் தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதாகவும் அவர் விமர்சித்திருந்தார். இந்த நிலையில்தான் தற்போது ராகுல் காந்தி தலைமையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் சபாநாயகர் ஓம் பிர்லாவை அவரது அறையில் வைத்து சந்தித்திருக்கின்றனர். இந்த சந்திப்பில் சுப்ரியா சூலே, டிம்பிள் யாதவ் மற்றும் தமிழ்நாடு எம்பியான kanimozhi எம்பி கனிமொழியும் பங்கேற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது.